ஹாய், ஹலோ, வணக்கம். போன வாரம் என்ன பார்த்தோன்னா குரு பெயர்ச்சி பாதி பார்த்தோம், கடகராசி வரைக்கும் பார்த்தோன்னு ப நினைக்கிறேன். இந்த வாரம் நம்ம ஒரு சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி மூணுக்கும் குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சிம்ம ராசிக்கு குரு பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. பவர்லாம் இழந்துட்டு பன்னெண்டாம் வீட்டில் வந்து உட்கார்றாரு. பன்னெண்டாவது இடத்துல குரு வர்றதுனால அயன சயன போக சுகம் கெடுவோம் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் அதிகமாகும். பன்னெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்க குரு எங்கெங்கே பார்க்காருன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் வீடு, ஆறாம் வீடு, எட்டாம் வீடை பார்க்குறாரு. நாலாம் வீட்டை பார்க்கும்போது அம்மா உடல்நிலையில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். வீடு, வண்டி, வாகனம் எதுவும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். அவரே ஏதோ பண்ணி காசு எங்கிட்ட இருந்தோ வர வச்சு வண்டி, வாகனம், வீடு வாங்குற மாதிரி ஏதாச்சும் பண்ணி கொடுப்பாரு. ஆறாம் வீட்டை பார்க்கும்போது இது வரைக்கும் உங்கள் வேலையில் இருந்த பிரச்சனைகள், மனக்கசப்பு எல்லாம் தீரும். அதே சமயம் நோயும் வரும், கடன் வரும், எல்லாம் உங்களுக்கு இதுவும் கூட சேர்ந்து வரும். கடன் பார்த்திங்கன்னா சுப செலவாக ஆகுங்க. எட்டாம் வீட்டை பார்க்குற குரு உங்களுக்கு ஏதாவது கண்டம் இருந்து ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை கொஞ்ச நாளைக்கு அவர் அவர் பார்வையால் அதெல்லாம் தடுத்து வைப்பார். ஆயுளுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லைங்க. இவ்வளோ தான் நான் சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்னி ராசிக்கான பலன் பார்த்துடலாம். கன்னிக்கு பார்த்தீங்கன்னா லாப குருவாக வராரு. அஞ்சாம் பார்வையை மூணாம் வீட்டை பார்க்காரு, ஏழாம் பார்வை அஞ்சாம் வீட்டை பார்க்காரு, ஒன்பதாம் பார்வை ஏழாம் வீட்டை பார்க்காருங்க. இது மூலயமா உங்களுக்கு என்னென்ன நல்லது வருதுன்னு பார்க்கலாம். இப்போ மூணாவது வீட்டை அவர் உட்காந்த வீட்டை பார்த்தீங்கன்னா லாபத்தில் வந்து உட்காந்துருக்காரு. உங்களுக்கு இங்கிட்ட இருந்தாவது உங்களுக்கு லாபம் தேடி உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து உட்காந்துருக்காரு. கூட பிறந்தவங்க கூட இருந்த ச மனசஞ்சலம் எல்லாம் இப்போ உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். முயற்சியில் இருந்த சிறு சிறு தடையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாயிட்டே வரும். இனிமேல் மு எந்த முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றியாகவே முடியும். அஞ்சாம் வீட்டை பார்க்குற குரு குலதெய்வ அருள் கொடுப்பாருங்க. குலதெய்வ அருள் கிடைக்கும். காதல் சக்ஸஸ் ஆகும். குழந்தைங்கள உங்கள் குழந்தைங்க ஏதாவது படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்கள் வந்து நல்லா படிப்பாங்க. குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் செலவழிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த காலகட்டத்தில் நீங்கள் செலவழிச்சா செலவழிக்கலாம். ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணலாம். ஏழாம் வீட்டை பார்க்குற குரு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா மனைவி மூலமாக ஆதாயமும் நண்பர்கள் கூட்டாளிகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கிற மாதிரி வழி பண்ணுவாருங்க. இவ்வளோ தான் கன்னிராசிக்கான பலன்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு போயிடலாம். துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் உட்காந்துருக்காரு. பத்தில் உட்காந்துருக்க குரு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த தொழில் பண்ணலாம். உங்களுக்கு அவர் கை கொடுப்பாரு இந்த தொழில் நீங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்காக. இந்த குரு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்காருங்க. அதனால் தொழில் மூலியமாக உங்களுக்கு வருமானம் வர்றதுக்காக வாய்ப்பு இருக்குங்க. அம்மா உடல்நிலை நல்லாயிருக்கும். வீடு வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும், வாங்கலாங்க. யாராவது படிச்சுட்ருக்க பசங்க இருந்தீங்கன்னா இப்போ கல்வி உங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்க. இந்த கட்ட இந்த காலகட்டத்தில் நல்லா மார்க்ஸ் எடுப்பீங்க.
வேலை உன்னதங்க. அதே மாதிரி என்ன பண்ணீங்க, சுப செலவு வந்து வந்து சேருங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். அவ்வளோதாங்க. இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் இன்னும் ஒரு மூணு ராசியோட குரு பெயர்ச்சி பலனை பார்க்கலாம்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டிலேருந்து வேலை பார்க்கலாம் யாராச்சும் சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் செக் பண்ணி டீடைல்ஸ் செக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.